நமது அண்டை நாடான வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பல்வேறு குழுக்கள் நடத்திய போராட்டம் மிகப்பெரிய வன்முறையாக வெடித்தது. இந்த போராட்டத்தின் மையக்கருவே பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் அவாமி லீக் கட்சி தலைவர் ஷேக் ஹசீனா இந்தியாவுடன் நட்புடன் இருந்து வந்தார். இதுவே முக்கிய காரணமாகும். பல குழுக்கள் இணைந்து மீண்டும் போராட்டம் நடத்தியது வன்முறை பெரிதுமானது. இதன் காரணமாக பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் அடைக்கலம் அடைந்தார். இதனைத் தொடர்ந்து வங்கதேசத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு ராணுவத்தின் கண்காணிப்பில் இடைக்கால அரசு அமைந்தது. வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் பொறுப்பேற்றார். இவர் சீனாவுடன் மிக நெருக்கமாக இருப்பவர். முகமது யூனுஸ் வங்கதேச அரசின் தலைமை ஆலோசகராக நியமிக்கப்பட்டார் என்றாலும் அந்நாட்டின் இந்துக்களுக்கு எதிராக நடைபெறும் தாக்குதல்கள் பேசுபொருளானது. வங்கதேசத்தில் கோவில்கள் மீதும் தாக்குதல்கள் நடைபெற்றது. இந்த நிலையில் இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறையை அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் donaldtrump கடுமையாக கண்டித்திருக்கிறார். அப்போது அவர், வங்கதேசத்தில் கும்பலால் தாக்கப்படும் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பிற சிறுபான்மையினருக்கு எதிரான காட்டு மிராண்டித்தனமான வன்முறையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எனது அரசாக இருந்திருந்தால் இது ஒருபோதும் நடந்திருக்காது. கமலா ஹாரிஸும் ஜோ பைடனும் உலகெங்கிலும் உள்ள இந்துக்களையும் அமெரிக்காவையும் புறக்கணித்துள்ளனர். அவர்கள் இஸ்ரேல் முதல் உக்ரைன் வரை நமது தெற்கு எல்லை வரை பேரழிவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அமெரிக்காவை மீண்டும் வலிமையாக்கி அமைதியை கொண்டு வருவோம். எனது ஆட்சியில் இந்து அமெரிக்கர்களையும் பாதுகாப்போம். அவர்களுடைய சுதந்திரத்திற்காக நாங்கள் போராடுவோம் என தெரிவித்திருந்தார். இந்த கண்டிப்பிற்கு பிறகு அடுத்த சில நாட்களில் வங்கதேசத்தில் டாக்கா மற்றும் பிற நகரங்களில் அமெரிக்க தேர்தலில் டிரம்பின் உறுதியான வெற்றியை கொண்டாட மக்கள் தயாராக இருந்தார்கள். ஆனால் இதை தாங்கிக் கொள்ள முடியாத வங்கதேசத்தின் இடைக்கால அரசு அடக்குமுறையை கையாண்டது. அதில் ஈடுபட்டோரை போலீசார் கைதும் செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்தியாவும் அமெரிக்காவும் நெருக்கமான உறவுகளை கொண்டுள்ளது. அதிபர் டிரம்ப் மற்றும் மோடியின் நட்பை உலகம் அறிந்தது. இதனால் வங்கதேசத்திற்கு சைலண்டாக ஆப்பு சொருக இந்தியா தன்னுடைய ராஜதந்திரத்தை பயன்படுத்த உள்ளது. இதன் ஒரு பகுதியாகத்தான் அங்கு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் வங்கதேசத்தின் மீது பொருளாதார தடை விதிக்க குரல்களை எழுப்ப தொடங்கியுள்ளனர். டிரம்ப் வெற்றி பெற்றதில் அமெரிக்க வாழ் இந்துக்கள் பெரும் பங்கு வகித்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் வங்கதேச ஆட்சிக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிப்பது குறித்து அடுத்த ஆண்டு டிரம்ப் புதிய நிர்வாகத்திடம் இந்திய அமெரிக்கர்கள் முயற்சி செய்கிறார்கள் என இந்திய அமெரிக்க மருத்துவர் டாக்டர் பாரத் பராய் தற்போது தெரிவித்திருக்கிறார். சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கும் டிரம்பின் அறிக்கைக்கு பிறகு பாரத் பராய் இதை தெரிவித்திருக்கிறார். வாஷிங்டனின் அமெரிக்க கேபிட்டலில் ஆண்டுதோறும் தீபாவளி கொண்டாட்டம் நடைபெறும். அப்படி இந்த ஆண்டு நடந்த கொண்டாட்டத்தில் அமெரிக்கா முழுவதிலும் இருந்து இந்திய அமெரிக்கர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேட்டியளித்த பாரத் பராய், இந்து சிறுபான்மையினரை துன்புறுத்தும் நாடுகளுக்கு எதிராக டிரம்ப் செயல்படுவார் என கூறினார். ஒருவேளை வங்கதேசத்தில் இந்துக்களுக்கான பிரச்சினை சரியாகவில்லை என்றால் இந்து அமெரிக்கர்களாகிய அவர்கள் அரசிடம் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை வைத்துள்ளார்கள். டிரம்ப் ஒரு துணிச்சலான நபர். நிலைமை மேம்படவில்லை என்றால் பொருளாதார தடைகளை அவர் கருத்தில் கொள்வார். இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினரை அவர்கள் தொடர்ந்து துன்புறுத்தினால் இந்தியாவும் அவர்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் இந்தியாவும் அமெரிக்காவும் வங்கதேசத்தின் மீது விரைவில் பொருளாதார தடை விதிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.